தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, இருபத்தி நான்கு மணி நேரமும் திரைப்படங்களை திரையிட அரசு அனுமதிக்க வேண்டும் என திரையரங்கு உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை அனுமதி கட்டணத்திலிருந்து பத்து சதவிகிதம் வசூலிக்க அனுமதிக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் சுஷ்மா சுரேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சுஷ்மா, இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்க சார்பில் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில இந்த கூட்டமானது அவசரமாக நடைபெற்றது. இந்த கூட்டத்துல முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, இது வரைக்குமே வந்துட்டு மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம், இந்த ஏசி, நான் ஏசி இந்த திரையரங்கத்துல பாத்தீங்கன்னா டிக்கெட்டோட விலையானது நூத்தி தொண்ணூறு, நூத்தி பத்து, நூத்தி நாற்பது அப்படின்ற வகையில வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன அப்படின்னா பத்து சதவீதம் உயர்த்தி பராமரிப்பு பணி கட்டணத்துக்காக பத்து சதவீதம் உயர்த்தி, அதாவது இருநூத்தம்பது மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளுக்கு இருநூத்தம்பதும், ஏசி திரையரங்குகளுக்கு இருநூறும், நான் ஏசி திரையரங்குகளுக்கு நூத்தி ஐம்பது வரைக்கும் டிக்கெட் வசூலிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நீங்க டாக்ஸோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா பிளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. இப்போ டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ், அதாவது இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துட்டு சாதாரணமா மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளுக்கு வசூலிக்கப்பட வேண்டும். மீதி உள்ள எல்லாத்துக்குமே அந்த டாக்ஸோட சேர்த்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு இருநூறு, இப்போ ஏசி திரையரங்குகளுக்குனா இருநூறு பிளஸ் நாற்பத்தஞ்சு அப்படின்னா இருநூத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு, இந்த அளவுக்கான டிக்கெட்டுக்கான வசூல் அளிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற மாநிலத்துலலாம் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த திரையரங்குகள்ல காட்சிகள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் பொழுது நம்ம ஊர்ல மட்டுமே காட்சிகளுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்கிறனால இருபத்தி நாலு மணி நேரமுமே காட்சிகள் அனுமதிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா வெளியான கோட் படத்துல கூட பாத்தீங்கன்னா அண்டை மாநிலமான கேரளா மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாலு மணிக்கே ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல இப்போ என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல உள்ளவங்க எல்லாம் அந்த அண்டை அண்டை மாநிலத்துல போய் படங்கள் பாக்குறதுனால நம்ம ஊர்ல வசூல் வந்து குறைவாக இதாகுது. அப்படின்னும் பொழுது ஒன்பது மணிக்கான காட்சிகள் தான் அனுமதிக்கப்படுறாங்க. அப்படின்னும் பொழுது வசூல் கம்மியா தான் வசூலிக்கப்படுறாங்க. அதனால எல்லா மாநிலத்திலுமே ஒரே நேரத்துல ஸ்டார்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பெரிய நடிகர் ஓடிடி அப்படின்னும் பொழுது ஓடிடினாலேயே திரையரங்க உரிமையாளர்கள் மிகப்பெரிய பாதிப்புகள்ல அடைகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ பெரிய நடிகர்களோட படம் பாத்தீங்க அப்படின்னா எட்டு வாரம் கழிச்சுதான் ஓடிடில ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னும், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எட்டு வாரம் கழிச்சு வர படங்களுக்கே முன்னாடியே அது நாலு நாலு வாரத்துக்கு முன்னாடியே அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுனால திரையரங்கத்துக்கு வந்து மக்கள் வந்துட்டு போடுறது இல்ல, நம்ம தான் ஓடிடிலே பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அசால்ட் வந்துடுறதுனால அதனாலுமே வசூல் பாதிக்கப்படுறதுனால எட்டு வாரங்கள் கழிச்சுதான் பெரிய நடிகர்களோட படங்கள் ஓடிடில ரிலீஸ் ஆகணும். அது மட்டும் இல்லாம அதே அடுத்த வரிசையில உள்ள நடிகர்களோட படங்கள் வந்துட்டு ஆறு வாரங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையாகவே இன்னைக்கு வந்து வைக்க போறதாகவும் பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த முடிவுகள் அடுத்தடுத்து வரும் அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி சுஷ்மா.